அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குறிப்பாக இந்தியாவில் அன்று தொடக்கம் இன்று வரை அங்கே வாழக்கூடிய சிறுபான்மை இனத்தவர்களான இஸ்லாமியர்களுக்கு பல சொல்ல முடியாத அநியாயங்களும் துன்பங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. பொதுவாக இந்த இந்துத்துவவாதிகளை பொறுத்தவரையிலே இஸ்லாமியர்கள் இந்தியாவிலே வாழ தகுதியற்றவர்கள், அவர்கள் அரபு நாடுகளில் இருந்து வந்தவர்கள், அரபு நாடுகளுக்கே செல்ல வேண்டும் என்கிற ஒரு கொள்கை உடையவர்கள். அந்த வகையில் நேற்றைய தினம் இந்த இந்துத்துவவாதிகளினுடைய ஒரு ஊர்வலத்தில் ஒரு பள்ளிவாசலை கடந்து செல்லுகிறார்கள். அந்த பள்ளிவாசலின் மீது இந்த இந்துத்துவ கயவர்கள் ஏறி நின்று அங்கே கூத்தடிக்கக்கூடிய காட்சிகள் தான் இது. கடந்த 2 நாட்களாக அதிகமாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வந்தாலும் இவ்வாறு சிறுபான்மை இனத்தவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சிகளை மேற்கொள்ளக்கூடிய இவ்வாறான இந்துத்துவவாதிகள் மீது அந்த அரசாங்கம் எவ்வித நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். அரசியல் இலாபங்களுக்காக வேண்டி தொண்டை கிழிய மேடைகளில் கத்துகிற அரசியல்வாதிகளுக்கு இந்த காணொளி சமர்ப்பணம்.